Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, காமெடி கலாட்டாவாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் ப்ரொமோவில் ஏற்கனவே காட்டின அந்த சூப்பரான மூமெண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறமா அதை லேட் பண்ண மாட்டாங்க. இப்போ மீனா எடுத்த ஆர்டரை செய்ய விடாமல் இப்போ பார்த்தோம்னா விஜயா கிட்ட வந்து ஏற்கனவே ஒரு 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 வெள்ளி கேரக்டர் சிந்தாமணின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களா, அவங்க பேச போகிறாங்க. அதனால் பார்த்தா விஜயா கை வலிக்குது, கால் வலிக்குது, டான்ஸ் ஆடினதெல்லாம் கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்ல போகிறாங்க. இப்போ வந்து மீனா வந்து ஒத்தடம் கொடுக்கணுங்கும் போது அவங்களால அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் அந்த டெக்கரேஷன் அந்த ஆர்டர்லாம் செய்ய முடியாதுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் முத்துக்கு ஃபோன் பண்ணி வீடியோ கால் மூலமாக செய்கிறாங்க. அதுக்கு தான் கரெக்டாக இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா ஃபோன் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மீனாக்கு வந்து சுருதி கொடுத்தாங்கல்ல, அதை வச்சு தான் அடித்து கலக்கல் பண்ணுறாங்க. இப்போ வீட்டில் இருந்தே ஆர்டர் சூப்பராக முடிச்சிடுறாங்க. செம்மையாக முத்துவா வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க மீனாவை. இதுவே ஒரு செம சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. நமக்கு ஒவ்வொரு விஷயத்தோட அப்படியே லிங்க் பண்ணி தானே ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சீதா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த அருண் போலீஸ் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு வராங்க. அந்த ராஜேஸ்வரின்னு இருக்காங்களே, அவங்கள வந்து அங்கே அட்மிட் பண்ணதுக்கப்புறம் சீதா பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் இந்த போலீஸ் அருண் வந்து ரொம்பவுமே டென்ஷனாக தான் இருக்கார். ஆனால் அவர் பிஸியாக இருக்கிறார்ல, அதனால டென்ஷனாக தான் இருக்கார். இப்போ சீதா பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பாக அருண் போலீஸை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா ராஜேஸ்வரி நினைப்பாங்க. ஏன்னா ரொம்ப பொறுப்பாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. அது ஒரு பக்கத்து ஸ்டோரி போய்கிட்டு இருந்தா, இன்னொரு பக்கத்து பார்த்தா நம்ம முத்துக்கும் அருணுக்கும் நேருக்கு நேர் எதிரியாக இருக்குது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவரும் முத்துவை சீண்டிக்கிட்டே இருக்காரு, முத்துவும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட தான் இருக்காராட்டிருக்கு. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டுறாங்க. இப்போ பார்த்தா ஹோட்டலில் முத்துவும் செல்வமும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த போலீஸ் அருண் இருக்கார்ல, அவர் உட்காந்துருக்காரு. அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் யோசனையில் இருக்கும்போது முத்து இருந்துக்கிட்டு வேணும், அதாவது கொஞ்சம் சத்தமாக காதில் விழுவுற மாதிரி இன்றைக்கி எதுவும் கேஸ் கிடைக்கலையே அப்படி இப்படிங்கிற மாதிரி கோவத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தோம்னா அருணுக்கு கோவம் வந்து நேராக வந்து முத்துவோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. செல்வம் இருந்துட்டு ஏன் சட்டையை மேலே கை வச்சிருக்கீங்க, எடுங்க அப்படி இப்படின்லாம் சொல்லும்போது முத்து இருந்துட்டு கம்ம நிறைய விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சட்டையை பிடிச்சிட்டு இருக்கும்போது இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கேஸ் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் இதுக்கிடையில் நம்ம என்ன யோசிக்க முடியுது அப்படின்னாக்கா, இப்போ ஸ்டோரியை ஒரு பக்கத்து டைவெர்ட் பண்ணி கொண்டு போகிறாங்களோ. ஏன்னா சிட்டி பார்த்தா நான் சத்யாவை பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்து இந்த பக்கத்து இருக்குது. இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சீதாவோட கல்யாணத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை ரெடி பண்ணுறாங்க கதையில் அருண் அப்படிங்கிற கேரக்டரை. ஆனால் போலீஸ் கேரக்டரை உள்ளே கொண்டு வரது ஒரு நல்லதான். ஏன்னா அடுத்தடுத்து நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சுருதி வந்து மீனாவுக்கு ஸ்மார்ட் ஃபோன் கிஃப்டாக கொடுத்ததுனால அவங்க வீட்டில் உட்காந்து எல்லா ஆர்டரும் சூப்பராக முடிக்கிறாங்க. இப்படிலாம் வரதுனால இந்த கதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே வந்து டைவெர்ட் பண்ணி விட்ருவாங்க. ராகினியோட கதையை பெருசாக உள்ளே கொண்டு வர மாட்டாங்களோ, ரோஹிணி கொஞ்சம் எஸ்கேப் ஆகிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி கதையை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.